நம்ம Saregamapa Seniors 4 பொறுத்த வரைக்கும் இது இப்போ இறுதி கட்டத்தை அடைஞ்சு இன்னும் கூடிய விரைவில் இதனுடைய கிராண்ட் ஃபினாலே ரொம்பவே பிரம்மாண்டமாக நடக்க போகுது. இந்த கிராண்ட் ஃபினாலேக்காக இதில் மொத்தம் 5 ஃபைனலிஸ்ட் தேர்ந்தெடுக்க போறாங்க. அப்படி இருக்க இப்போ கடைசி 3 வாரமாக நடந்த டிக்கெட் டு ஃபினாலே ரவுண்ட்ஸ்ல இது வரைக்கும் 3 ஃபைனலிஸ்ட் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அதுலயும் சமீபத்தில் இப்போ கடைசியாக நடந்த செலிப்ரேட்டிங் AR Rahman ரவுண்ட்ல மக்களை பெரிய அளவில் கவர்ந்த ஒரு முக்கியமான போட்டியாளர் இதனுடைய 3வது ஃபைனலிஸ்டா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. நம்ம Saregamapa Seniors 4 பொறுத்த வரைக்கும் இதற்கு முன்னாடி இருந்த சீசன்லாம் ரீச் ஆகாத அளவுக்கு இந்த சீசன் மக்களிடையே ரொம்ப பெரிய அளவில் ரீச் ஆயிட்டு வருது. அதற்கு முக்கியமான காரணம் இதனுடைய இறுதி கட்டம், அதாவது ஃபைனலிஸ்ட் தேர்ந்தெடுக்கிற நிலைமை வந்து இதுல இசை தெரியாத ஏழை பாடகர்கள் நிறைய பேர் இசை தெரிந்த பாடகர்களோட போட்டி போட்டு தாறுமாறா பாடி அசத்திட்டு வராங்க. அப்படிதான் இதுல முறைப்படி இசையை கத்துக்கிட்ட நிறைய பாடகர்கள் இருந்தாலும் முறைப்படி இசையை கத்துக்கலனாலும் ஒவ்வொரு வாரமும் செம சூப்பரா பாடி அசத்திட்டு வந்த பாடகர்களான ஆட்டோ டிரைவர் veerapandi, சிதம்பரத்தை சேர்ந்த balamurugan, இலங்கையை சேர்ந்த இந்திரஜித், Saran எல்லாருமே மக்களை பெரிய அளவு ரீச் ஆயிருக்காங்க. இந்த Saregamapa Seniors 4 உடைய ஃபைனலிஸ்ட் தேர்ந்தெடுக்கிற ப்ராசஸ்ல முதல்ல நடந்த ரோட் டு ஃபினாலே ரவுண்ட்ல மகிழன் பருதி, ஜெயபார்கவி மற்றும் ஸ்வேதா அவர்கள் அற்புதமான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் வாங்கியிருந்தாங்க. அதுல இருந்து மகிழன் பருதி அவர்கள் முதல் ஃபைனலிஸ்டா தேர்ந்தெடுக்கப்பட்டாரு. அதை தொடர்ந்து இந்திய சினிமால மாபெரும் இசை ஜாமானா இருக்க நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான SPB அவர்கள் கொண்டாடப்பட்ட செலிப்ரேட்டிங் SPB ரவுண்ட்ல அருளினி, sarath, மகிழன் பருதி, aman மற்றும் விஜய் இவங்க எல்லாரும் கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் வாங்கியிருந்தாங்க. இதன் மூலமா ஸ்வேதா அவர்கள் இதுல இரண்டாவது ஃபைனலிஸ்டா தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தாங்க. அதன் பிறகு இந்த வாரம் இசைப்புயல் AR Rahman அவர்கள் கொண்டாடப்பட்ட செலிப்ரேட்டிங் AR Rahman ரவுண்ட்ல aman, sarath, Vijay மற்றும் ஜெயபார்கவி அவர்கள் அற்புதமா பாடி அசத்தி கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் வாங்கியிருந்தாங்க. இதன் மூலமா மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருந்த sarath அவர்கள் இந்த சீசனுடைய மூன்றாவது ஃபைனலிஸ்டா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. இதே நிலைமை தொடர்ந்து போனா இதே மாதிரி தொடர்ந்து 2 முறை கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் வாங்கினவங்களா ஃபைனலிஸ்டா தேர்ந்தெடுக்கப்படுறதை பார்க்கும்போது அடுத்த வாரம் நடக்கிற காம்படிட்டிவ் ரவுண்ட்ல பெரும்பாலும் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்டான aman அவர்கள் தான் நான்காவது ஃபைனலிஸ்டா தேர்ந்தெடுக்கப்படுவாருன்னு தோணுது. இப்போ வரைக்கும் நம்ம Saregamapa Seniors 4ல முதல் ஃபைனலிஸ்டா மகிழன் பருதியும், இரண்டாவது ஃபைனலிஸ்டா ஸ்வேதாவும், sarath அவர்கள் மூன்றாவது ஃபைனலிஸ்டாவும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்க எல்லாரும் வாழ்க்கையில மேன்மேலும் வெற்றி பெற எங்களுடைய Tamil Fun Express சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம நம்ம Saregamapa Seniors 4 பொறுத்த வரைக்கும் இதுல முறைப்படி இசை கத்துக்காமலே சாம சூப்பரா பாடி அசத்திட்டு வர veerapandi மற்றும் Saran இவங்க 2 பேர்ல உங்களுக்கு யார் ரொம்ப பிடிக்குன்றதை பத்தியும், இதுல இது வரைக்கும் ஃபைனலிஸ்டா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்க மகிழன் பருதி, ஸ்வேதா மற்றும் sarath இவங்கள யார் வெற்றி பெறுவாங்கன்றதையும், அதை தொடர்ந்து நம்ம சரிகமபால இருக்க நிறைய ஏழை திறமையான பாடகர்கள் மற்றும் இசை தெரிந்த பாடகர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சவங்க யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சரிகமபாவை பத்தி பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.